திருப்புவனம் அஜித்குமாருடைய வழக்கு இப்போ வரைக்கும் அப்படியே போயிட்டு தான் இருக்கு. விசாரணை விசாரணை விசாரித்து கொண்டே இருக்காங்க. அதுக்கு எப்போ நீதி கிடைக்கணும்னு நமக்கு தெரியல. சரி, கிடைக்கட்டும், கிடைக்கும் போது கிடைக்கட்டும் அப்படின்னு நம்ம பொறுமையாக இருந்தால் கூட அஜித்குமாருடைய அந்த லாக்அப் டெத்து தான், அந்த கஸ்டடி மரணம் தான் கடைசியாக இருக்கணும்னு நம்ம நினச்சா கூட அது அதோட முடிவுட்டுறோம். இதுக்கப்புறம் நடக்கவே கூடாது. தமிழ்நாட்டில் எந்த ஒரு இடத்துலையுமே யாரையுமே கைதுங்கிற பேரில் விசாரணைங்கிற கூட்டிட்டு போயிட்டு விசாரணைங்கிற பேரில் கூட்டி போய் அடித்து கொல்லக்கூடாது. அப்படி ஒரு சம்பவமே நடக்கக்கூடாதுன்னு நம்ம தொடர்ச்சியாக போராடுறது அதுக்கு தான். அஜித்குமாருடைய மரணம் தான் இறுதியாக இருக்கணும் அப்படின்னு. ஆனால் அது தமிழ்நாட்டில் நடக்குமா? தமிழ்நாடு போலீஸ் அதை செய்யுமா கேட்டிங்கன்னா, நடக்கக்கூடிய சம்பவத்தை பார்க்கும்போது உறுதிப்பட இனிமே இப்படிப்பட்ட ஒரு சம்பவமே நடக்காது, அஜித்குமாருக்கு நடந்தது போல இனிமேல் நடக்காதுன்னு சொல்ல முடியாது. ஏனென்றால் அண்ணாநகர், மதுரை அண்ணாநகரில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. மதுரை அண்ணாநகர் காவல்துறை அதிகாரிகளால் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. வாருங்கள் ஒருவர்களை என்ன ஏதுங்கிறத விரிவாக பார்க்கலாம். உலகத்தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நேற்றுக்கு முன்தினம் வந்து மதுரையிலேருந்து ஒரு 3 நபர்களை வந்து கைது பண்ணி விசாரணைங்கிற பேரில் மதுரை அண்ணாநகர் காவல்துறை அதிகாரிகள் விசாரணைக்கு கூட்டு போயிருக்காங்க. அதில் தினேஷ்குமார் என்ற ஒரு இளைஞர் கூட்டி போயிட்டு இருக்கும்போது வந்து அவர் தப்பிச்சு ஓடியதாக சொல்லப்படுகிறது. தப்பிச்சு ஓடி அவர் கால்வாயில், சாக்கடை போகக்கூடிய கால்வாய், அதை தான் கால்வாய்னு என்ன இருக்க போகிறோம், அதான் கால்வாய், ஏதோ ஒன்று கால்வாய்ன்னு சொல்கிறாங்க. அந்த கால்வாயில் வந்து விழுந்துட்டார் தப்பிச்சு போகும்போது. அதில் வந்து அவர் எந்திரிக்க முடியாமல் இறந்து போயிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியே அங்கே இருக்குது அப்படின்னு உங்களுக்கே தோணலாம். எனக்கு அப்படி தான் இருக்குது. விசாரணை, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு அப்படி எப்படின்னு தொடர்ச்சியாக வரும்போது தான் தெரியும். இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டதாக சொல்லப்படுகிறது. பார்ப்போம் என்னதான் அதுக்கு தீர்வு சொல்கிறாங்கிற பார்ப்போம். ஆனால் அது என்னங்க, காவல்துறை, அதாவது காவல்துறை ஒருத்தர் விசாரணைங்கிற பேரில் கூட்டிகிட்டு போனால் நீங்கள் தானங்க முழு பொறுப்பு. அவர் உண்மையிலேயே தாய் பூச்சி போய் இறந்தாரா, இல்லை வந்து நீங்கள் அடித்து கொலை பண்ணிட்டு தூக்கி அந்த இடத்துல போட்டிங்களாங்கிற விஷயம் நமக்கு தெரியாது. இப்போ நம்ம எதனா பேசணும்னா நம்ம மேலே அவதூறு வழக்கு போட்டு விட்டுருவாங்க. ஆனால் மதுரை முழுவதும் கடுமையான போராட்டங்கள் வெடிச்சிருக்கு. இந்த சம்பவத்திற்கு பிறகு பின்னாடி வந்து யாரும் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கடுமையான சந்தேகத்தை முன்வைத்து பல அமைப்புகள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக அந்த தினேஷ்குமார் என்ற இளைஞர் குறிப்பிட்ட தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்தவர். இது என்ன எப்போதான் முடியும்? காவல்துறைனால இந்த போக்குங்கிறது எப்போதான் முடியும் கேட்குறேன் நான். இதுக்கு என்னதான் முற்றுப்புள்ளி? யாருமே பெருசாக பேசலைங்க. இதை பெருசாக ஊதி இதெல்லாம் பெருசாக ஆக்கியிருக்கணுமா இல்லையா? நேரம் அஜித்குமாருக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் ஏதோ பெருசாயிருச்சு. குறிப்பாக அதுக்கு வந்து போராட்டக்காரர்கள் மிக மிக கடுமையாக போராடினாங்க அந்த விஷயத்துக்கு. இந்த சம்பவங்கிறது வந்து மதுரைக்குள்ளே போராட்டம் நடந்துட்டு இருக்கு. பெருசாக ஊடகங்கள்லாம் எடுத்து விவாத பொருளை மாற்றலை. விவாத பொருளை மாற்றணும். இந்த மாதிரி நடந்திருக்கு, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு விவாத பொருளை மாற்றினாதான் இந்த மாதிரி சம்பவத்திற்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்க முடியும். எத்தனை பேர்த்த தான் அதே போல் விசாரணை கூட்டி போயிட்டு எத்தனை பேர் சாவாங்க? ஏன்னா சிக்கன் ரைஸ் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவர் வந்து மூச்சு திணறி இறந்து போயிட்டாருங்கிறது.
இந்த மாதிரி ஓடி போய் விழுந்துட்டாருங்கிறது, தப்பிச்சு விடும்போது காவல்துறை வந்து வேறு வழி இல்லாமல் சுட்டுட்டாங்கிறது, இந்த மாதிரிலாம் நமக்கு தொடர்ச்சியாக கேட்க தான் செய்யணும். நம்ம எத்தனை படம் பார்க்குறோம், விசாரணை படம்லாம் நாங்கள் பார்த்தாச்சு. இவங்கள படத்தை பற்றி சொன்னால் தான் புரியுது இன்றைக்கி மக்களுக்கு. உறவுகளே, இதை வந்து பெரிய அளவிற்கு நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டும். யாராக வேணா இருக்கட்டும், சர்வதேச குற்றவாளியாக கூட இருக்கட்டும், ஆனால் கூட்டு போய் விசாரணைங்கிற பேரில் கூட்டு போய் அடிச்சே கொலை செய்வதை நம்மால் ஏற்க முடியாது. இந்த சம்பவம், இந்த கொலைங்கிறது, இவருடைய மரணம்ங்கிறது, இது மரணமா இல்லை கொலையா இல்லை உண்மையில தப்பிச்சு விட்டு தான் கொலை பண்ணாராங்கிறது தெரியல. முழுமையான விசாரணைக்கு பிறகு தெரியும், தெரிய வரட்டும். இது எப்படி எப்படிலாம் காவல்துறை சோடிக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா காவல்துறை லட்சணத்தை பார்த்து இந்த காவல்துறை உயர்த்தி படம் எடுத்தார்ல ஹரி, சிங்கம் சிங்கம் 1 2 அப்படின்னு, அவர் இந்த மாதிரி காவல்துறையை மிகைப்படுத்தி நம்ம படம் எடுத்ததை வந்து நான் வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஏன்னா காவல்துறை அந்த லட்சணத்தில் இருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை. இந்த மக்களை எப்படி நடத்த, அது நல்ல அதிகாரிகளும் இருக்காங்க, ஆனால் காவல்துறை என்றாலே வெளிநாடுகளை வந்து நம்ம ஒப்பிட்டு பேசுகிற அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்குன்னா அப்போ தமிழ்நாடு நல்லா இல்லைன்னு தானே அர்த்தம். வெளிநாட்டிலனா பார்த்துக்கோங்க, காவல்துறைனா இப்போ சிங்கப்பூரில் காவல்துறை அதிகாரிகள் நீட்டாக பேசுவாங்க, மரியாதை பேசுவாங்க, சார்ந்தான் பேசுவாங்க அப்படின்னு எவ்வளோ சொல்லப்படுது. நம்ம ஸ்டேஷனில் போய் உட்காந்துட முடியுமா? கொஞ்சம் நீட்டாக போகலன்னு வச்சுக்கோங்க, பிரச்சனைன்னு சொல்லி நீட்டாக போய் நிற்கலன்னா என்னையா ஆ அப்படின்னு பேச்சு அப்படி தான் வரும். பேச்சே மரியாதை இல்லாமல் தான் வரும். மறுக்க முடியுமா யாராச்சும்? நல்ல அதிகாரிகள் இருக்காங்க, எல்லாரும் இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லலை. ஆனால் பெரும்பாலான நபர்கள், இந்த காணொலி பார்த்துட்டு கூடிய நபர்கள் பல பேர் அவங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி விஷயத்தை வந்து அனுபவிச்சிருப்பீங்க. பெரியவங்களை மரியாதை இல்லாமல் என்னையா அப்படிங்கிறது, போயா வாயாம பேசுறது, மதிப்பு கொடுத்து பேசுறது கிடையாது, சத்தமாக பேசுறது, அவங்கள மிரட்டுற துணியில் பேசுறது, இதெல்லாம் எப்போ சரி வரும்? எப்போ சரி வரும்? நாம் தமிழர் ஆட்சிக்கு வந்தால் தான் சரியாக வரும். இதுக்கு என்ன வழிமுறைன்னு கேட்டீங்கன்னா நம்ம அதுக்கு தான் சொல்கிறோம். நாம் தமிழர் கட்சியுடைய ஆட்சி வரைவில் நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தோம்னா காவல்துறையை எப்படி நம்ம மாற்றி சரியாக இயங்குவதற்கான வேலையை பார்ப்போம்னா, நெஞ்சில் கேமரா வைப்போம். எல்லா அவருடைய நொடிப்பொழுதும் அவருடைய செயல்பாடு அனைத்தும் டியூட்டி டைமில் இருக்காருன்னா அத்தனையுமே நமக்கு வந்து கண்காணிக்கப்படும். அந்த கேமராவில் வந்து பதிவு செய்யப்படும். பதிவு செய்யாமல் வந்து அவர் ஏதோ ஒன்று பண்ணிட்டார் அப்படின்னா அவரை குற்றவாளியாக கண்டுபிடிச்சல. இப்போ தப்பிச்சு ஓடிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி கண்டுபிடிக்கிறது? உண்மையில தப்பிச்சு ஓடினாரா இல்லை வேறு எதாவது நினச்சா எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ நெஞ்சில் கேமரா, காவல்துறையை வந்து முழுக்க முழுக்க கேமரா வச்சிருக்கு அப்படின்னா தப்பிச்சு ஓடுறது பதிவாக இருக்கும், அவர் விழுந்தது பதிவாக இருக்கும், அவர் இறந்தது பதிவாக இருக்கும், எல்லாம் பதிவாக இருக்குங்களா? இப்போ எங்கிட்டு போய் கண்டுபிடிக்கிறது? டிஜிட்டல் யுகம் வந்துருச்சுங்க, எல்லாத்துக்கும் கோடிக்கணக்கான நிதிகள் ஒதுக்குறாங்க. அப்போ காவல்துறைக்கு இந்த மாதிரி விஷயங்களை, குற்றங்களை தடுப்பதற்கு என்ன செய்கிறாங்க இந்த தமிழ்நாடு அரசு? ஒரு கேள்வி வருமோ வராதா? இதெல்லாம் அப்படியே போட்டு தான் சரியில்லை. மக்களை நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். அடுத்தபடியாக நம்ம விசிகா தலைவர் திருமா இருக்காரு, அவர் நீங்கள் சமீபத்தில் பார்த்துருப்பீங்க. அவருடைய வாகனம் போயிட்டு இருக்கும்போது சென்னை உயர்நீதிமன்றத்துக்கிட்ட அங்கே வந்து ஒருத்தர் வந்து வழக்கறிஞர் போயிட்டு இருக்காரு முன்னாடி, அவர் வண்டியில் தட்டிடுச்சுன்னு சொல்லி விசிகாக்காரங்க வந்து போயிட்டு உடனே அடித்து அவரை தூக்கிட்டு போனதை பார்த்துருப்பீங்க. அன்னைக்கு நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் வேணால் போய் பாருங்கள், நம்ம சேனலில் இருக்குது. அந்த காணொலியில் அந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக திருமா சொல்லுவாருங்க, சனாதன கைக்கூலிகள் தான் அதுக்கு பின்னாடி இருக்காங்க, சங்கிகள் தான் பின்னாடி இருக்காங்க, வேணா பாருங்க, சாதிவாதிகள், சனாதன கைக்கூலிகள் இவர்கள் தான் பின்னாடி இருந்து செயல்படுகிறார்கள், திட்டமிட்டு ஒரு சதி நடத்தி விட்டார்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவார்னு அன்னைக்கே நான் போட்டிருந்த வீடியோ நீங்கள் வேணா போய் பாருங்க, இன்னைக்கு இருக்கும். அப்போ அதே போலவே இன்றைக்கு ஒரு செய்தியை அவரே எழுதி தகவலாக ஒரு பதிவாக போட்டிருக்காரு. RSS மற்றும் பாஜகவினர் இதன் பின்னணியில் உள்ளனர் என்றும் எனது விசாரணையில் உட்பட தெரிய வருகிறது. இவர் ஏதாவது விசாரிச்சிருக்காரு போல, அது விசாரணையில் தெரிய வருதான். பாஜக காரங்க RSS காரங்க இது பண்ணியிருக்காங்க. உணவு போட்டார் பற்றியில ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ஒருத்தரை தட்டி விட்டுட்டு அவர் மட்டும் பொலபலம் பொழந்துட்டு அவருடைய வாகனத்தை, இருசக்கர வாகனத்தை தூக்கி தள்ளி விட்டுட்டு கும்முனதெல்லாம் அந்த நபரை கடைசியில் என்ன சொல்றது தெரியுமா? என்னை திட்டமிட்டு இது பண்ண விட்டாங்க, இதுக்கு பின்னாடி சதி இருக்கு, RSS இருக்கு, பாஜக இருக்கு அப்படின்னு உருட்டுருக்கே தாங்குமா? ஒரு அளவு இல்லையா உருட்டுறதுக்கு? அதில் அப்புறம் கீழே பாருங்க சொல்கிற பாருங்க, அத்துடன் இவர்கள் வந்து உடனடியாக வழக்கு பதிவு செய்து தமிழ்நாடு காவல்துறை வந்து இவங்களை நடவடிக்கை எடுக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, அத்துடன் உடனடியாக இதனை ஒளிபரப்பு செய்த தனியார் தொலைக்காட்சிகளை சார்ந்தவர்களையும் முழுமையாக ஐயமர விசாரித்திட வேண்டும் என கோருகிறோம். தனியார் தொலைக்காட்சினா நம்மளையும் சேர்த்தான் சொல்லுவார். தொலைக்காட்சினா நான் பெரிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மட்டுமா சொல்லுவார்? நம்மள மாதிரி யூடியூப் சேனல்ஸு மீடியா இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே சொல்லுவார். இதை பற்றி யாரெல்லாம் ஏன் பேசக்கூடாதா? நான் கேட்குறேன், என்னங்க நீங்கள் அப்படிப்பட்ட என்னங்க நீங்கள் செஞ்சிட்டீங்க? ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அதை பற்றி பேசவே கூடாதா? இந்த வீடியோ போட்டவங்களை வந்து கைது பண்ணணுமா, விசாரிக்கணுமா? பார்த்தீங்களா ஆளுங்கட்சி கூட்டணியில் வேலை செய்து பார்த்தீங்களா? இவர் தான் கருத்து சுதந்திரருக்கு வழிவகுக்கக்கூடிய நபர், இவர் கருத்து சுதந்திரத்தை மதிக்கக்கூடிய நபர் இவர். பாருங்க என்னென்ன பேசுறாருன்னு, என்னென்ன சொல்றாருன்னு பாருங்க. விமர்சனத்தை தாங்கக்கூடிய நிலைமையில யார் இன்னைக்கு இல்லைங்க. தன்னை யாராவது விமர்சிச்சிட்டான் அப்படின்னா, தன்னை எதிர்த்து யாராவது கேள்வி கேட்டான் அப்படின்னா அப்படியே நசுக்கு புலி அவனை அப்படின்ற நிலைமையில தான் இன்னைக்கு இருக்காங்க. திரும்ப அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியல. உங்கள் மேலே தப்பு இல்லைன்னா இவ்வளோ பதற வேண்டிய தேவையே கிடையாது. 2 நாளுக்கு அப்புறம் 3 நாளுக்கு அப்புறம் வந்துக்கிட்டு அவங்கள வந்து விசாரிக்கணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்ல வேண்டிய தேவையில்லைங்களே. ஏங்க இப்படி பதறீங்க? ஏன் பாஸ் நீங்கள் பதறீங்க? ஒரு கேள்வி வருமா வராதா? உறவுகளை பாருங்கள். இதெல்லாம் இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.